அனைவருக்கும் வணக்கம். tasmac 1000 கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு ED அபிஷியலாக சொன்னதுக்கு அப்புறம் tasmac துறையோட அமைச்சர் senthil balaji என்ன சொன்னார்னு ஞாபகம் இருக்கா? நாங்கள் வந்து இந்த விஷயத்தை சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பட் நேத்தி நைட்டோட நைட்டாக சில முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. தமிழ்நாட்டில் அசம்பிளி மீட்டிங் வந்து எந்த அளவுக்கு பரபரப்பாக போயிட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். பட் இந்த டைமில் நேத்தி அசம்பிளி மீட்டிங்கை முடிச்சுட்டு tasmac துறை அமைச்சர் senthil balaji delhi புறப்பட்டு போயிருக்காரு. நேற்று நைட்டு போயிட்டு இன்னைக்கு காலையில 5:15 மணிக்கெல்லாம் திரும்ப வந்திருக்காரு. ஒரே நைட்ல போயிட்டு அங்க சில மீட்டிங் அப்படிங்கிறத முடிச்சுட்டு திரும்ப வந்திருக்காரு. ஏன் நைட்டோட நைட்டா இந்த delhi பயணம் நடந்திருக்கு அப்படின்னா வெளியில தெரிஞ்சிடக்கூடாது, மீடியாவுக்கு senthil balaji வந்து delhiக்கு போயிட்டு வந்தார் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இரவோட இரவா நடந்திருக்கு. பட் இந்த விஷயம் இப்போ லீக் ஆயிடுச்சு. போயிட்டு என்ன பண்ணியிருக்கார், என்னென்ன சந்திப்புகள் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயமும் இப்போ அங்கங்க கசிய தொடங்கிடுச்சு. முக்கியமா 3 விஷயங்கள் பத்தி senthil balaji வந்து delhiயில போயிட்டு பேசியிருக்காருங்க. ஒண்ணு ஒண்ணுமே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்தான். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து senthil balaji கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நீங்க ஊழல் வழக்குல ஜெயிலுக்கு போயிட்டு பெயில் வாங்கிட்டு வெளியில வந்து இருக்கீங்க, ஸோ இந்த நேரத்துல நீங்க அமைச்சரா தொடரலாமா அப்படிங்கிறத நாங்க சொல்லல, நீங்களே சொல்லுங்க. senthil balaji நீங்களே சொல்லுங்க, நீங்க அமைச்சரா தொடரலாமா கூடாதா அப்படிங்கிறத நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் ஒரு உத்தரவை போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஹியரிங் அப்படிங்கிறது இப்போ அடுத்து ஒரு வாரத்துக்குள்ள வர மாதிரி இருக்கு. ஸோ இப்போ இதுக்கு senthil balaji சுப்ரீம் கோர்ட்ல என்ன பதில் சொல்லணும் அப்படின்னு தெரியல. ஆல்ரெடி நிறைய சட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கா, இதுல இவர் ஏதாவது ஒரு தப்பா பதில் சொல்ல போய் சுப்ரீம் கோர்ட் கோவப்பட்டு ஏதாவது திகார்ல கிகார்ல தள்ளிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிற அடிப்படையில delhiயில இருக்கக்கூடிய மூத்த அட்வொகேட்ஸ் கூட இந்த டிஸ்கஷன் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இதை மாதிரி சுப்ரீம் கோர்ட்ல இந்த ஹியரிங் வந்தது அப்படின்னா நான் அமைச்சரா தொடரலாமா கூடாதா, அவங்க என்ன பதில் சொல்ல சொல்லியிருக்காங்க, நான் என்ன பதில் சொல்றது அப்படிங்கிறது சம்பந்தமா ஒரு டிஸ்கஷன் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அடுத்துதான் முக்கியமானது, இந்த tasmac ED raid நடந்ததுல தமிழ்நாடு முழுக்க இது சம்பந்தமான டிஸ்கஷனும் அங்க இருக்கக்கூடிய இதுல இருந்து இந்த ED சம்பந்தமா நிறைய தெரிஞ்சவங்க, இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு வழி சொல்லக்கூடியவங்க, அதுக்குன்னு ஒரு டீம் இருப்பாங்கல்ல இந்த scam பண்றதுக்குன்னு. ஸோ அந்த டீம் கூட ஒரு டிஸ்கஷன் அப்படிங்கிறது நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இங்க ED வந்து ரைடு நடத்தினப்போ நிறைய அரசியல்வாதிகள் பேர்லாம் இதுல அடிபட்டது, அதெல்லாம் நமக்கு தெரியும். பட் tasmac துறையிலேயே உயர் அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, அவங்க தானே இந்த கணக்கு வழக்கு பார்க்கறது. ஒரு அமைச்சருக்கு ஒரு கமிஷன் போகுது அப்படின்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள், இவங்களை தாண்டி தானே அந்த கரப்ஷன் எல்லாமே scam எல்லாமே நடக்கும். ஸோ அதை மாதிரி நபர்களுடைய மொபைல் அப்படிங்கிறத ED வந்து கைப்பற்றி வச்சிருந்தாங்க. ஸோ அதுல ஆய்வு அப்படிங்கிறத நடத்திட்டு இருந்தாங்க. அதுல ஒரு 4-5 பேரோட மொபைல் அப்படிங்கிறத ED எடுத்துட்டு போயிருக்காங்க. எடுத்துட்டு போயிட்டு அதுல இருந்த விஷயங்கள்லாம் ரெட்ரைவ் பண்ணி எடுக்கிறப்போ அந்த மொபைல்ல நிறைய டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறதையும் ED வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் சம்பந்தமா யார் யார் மாட்டுவாங்க, அதுல இன்னும் யார் யார் இருக்கா அப்படிங்கிற விஷயம் எல்லாமே அந்த மொபைல்ல தெரிஞ்சிருக்கும்ல. உயர் அதிகாரிகள் மாட்டுறாங்க அப்படின்னா அவங்க யார் யார்கிட்ட பேசியிருக்காங்க, என்னென்ன scam பண்ணியிருக்காங்க, என்னென்ன பேசியிருக்காங்க, என்னென்ன வந்து டீல்லாம் போடப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே அந்த மொபைல்ல இருக்கக்கூடிய விஷயங்களை கைப்பற்றினா தெரிஞ்சிரும்ல. ஸோ அந்த அடிப்படையில ED வந்து எல்லாத்தையுமே கையில எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்து அவங்க செய்ய வேண்டிய வேலை அப்படிங்கிறது சம்மன் அனுப்பணும். சம்மன் அனுப்பிச்சு நேரில் கூப்பிட்டு உங்க மொபைல்ல இந்த விஷயம்லாம் இருக்கு, நாங்கள் உங்களை விசாரிக்கிறோம், இந்த கேள்வி கேட்கிறோம் அப்படின்னு விசாரணை நடத்த வேண்டியது தான் அடுத்த ஸ்டெப்பு, இடியோட அடுத்த ஸ்டெப்பு. ஸோ அதை மாதிரி சம்மன் அனுப்புனாங்க அப்படின்னா உயர் அதிகாரிகள் எல்லாருமே tasmac துறையில யார் யாரெல்லாம் உயர் அதிகாரிகளா இருக்காங்களோ அவங்க எல்லாருமே போயிட்டு சம்மனுக்கு ஆஜராகி பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். ஸோ அவங்க பதில் சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இங்க செந்தில் பாலாஜிலிருந்து அதுக்கு மேல இருக்கக்கூடிய நிறைய பேர் சிக்க வேண்டிய சூழல் அப்படிங்கிறது உருவாகும். ஸோ அந்த சூழல் வந்துடுச்சு அப்படின்னா ரொம்ப கிரிட்டிக்கல் ஆயிடும் சுச்சுவேஷன். ஸோ அதுக்காக அதுக்கு முன்னாடியே நான் delhi யில போயிட்டு பேசுறேன், ஏதாவது சமாதானப்படுத்துறேன், ஏதாவது இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கான்னு பாக்குறேன் அப்படிங்கிற அடிப்படையில இரவோடு இரவாக நேத்தி senthil balaji delhi யில ஒரு சந்திப்பு அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. இந்த செய்தி எல்லாமே வெளியாயிருக்கு. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்க பாஜக கூட நாங்க தான் சண்டை, பாஜகவுக்கும் எங்களுக்கும் தான் சண்டை, நாங்க எக்காரணத்தை கொண்டும் சமரசமே பண்ணிக்க மாட்டோம் அப்படின்லாம் பேசுறாங்கல்ல. ஆனா delhi யில என்ன நடந்திருக்கு அப்படின்னா, delhi யில என்ன நடந்திருக்குன்னு செய்தி வெளியாயிருக்கு அப்படின்னா, ரெண்டு மூத்த தலைவர்களை, பாஜகவோட தேசிய மூத்த தலைவர்களை senthil balaji சந்திச்சிருக்காரு. இங்க என்ன பேசுவாங்க அப்படின்னு தெரியும். பாஜகவும் நாங்களும் வந்து பரம எதிரி, அவங்களுக்கு எங்களுக்கும் ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது அப்படின்னு பேசுவாங்க. பட் இதை மாதிரி scam, இதை மாதிரி ED raid, இதை மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்துருச்சு அப்படின்னா தப்பிக்கிறதுக்காக நாம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானப்பா அப்படிங்கிற அளவுக்கு இறங்கி போவாங்க. முஸ்தபா முஸ்தபா பாட்டு பாடுற அளவுக்கு இறங்கி போவாங்க பிஜேபி கூட. ஸோ அதே மாதிரி தான் நேத்தி அங்கே இறங்கி போயிட்டு ரெண்டு மூத்த தலைவர்களை சந்திச்சு இதுல ஏதாவது சமரசம் பண்ண முடியுமா, இதுல இருந்து எப்படியாவது நாங்க தப்பிக்க முடியுமா, ஏன்னா நடந்திருக்கிறது சின்ன scam கிடையாது, எப்படியாவது தப்பிச்சிடலாம், நாமளே ஏதாவது பண்ணி ஆதாரமே இல்லை பாருங்க அப்படின்னு கலைஞர் மாதிரி விஞ்ஞான ஊழல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்திட முடியாது. நடந்திருக்கிறது ஒரு பெரிய scam. சிஸ்டத்தையே ஏமாத்தி தமிழ்நாட்டோட அந்த tasmac அந்த இது இருக்குல்ல, ஒரு சர்க்குலர்ல நடந்துட்டு இருக்குல்ல ஒரு விஷயம், அந்த செயினையே ஏமாத்தி பெரிய scam நடந்திருக்கு. ஸோ இதை மறைக்க முடியாது அப்படிங்கிறப்போ நான் காலிலே விழுந்துடுறேன், சமாதானத்துக்கு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி நேற்று இந்த மீட்டிங் அப்படிங்கிறத senthil balaji delhi யில நடத்திட்டு வந்திருக்காரு. இது வெளியில தெரிஞ்சிடக்கூடாது, கண்டிப்பா அவரு தனிப்பட்ட முறையில போயிருக்க மாட்டாரு, இங்க தலைமை சொல்லி தான் அனுப்பிச்சிருப்பாங்க. போய் ஏதாவது பேசி ஏதாவது பண்ணி தொலை, சமாதானம் பேசிட்டு வா, இவ்வளவு பெரிய பிரச்சனையில மாட்டி விட்டுட்டா, உன்னை நம்பிதானப்பா இந்த துறையை கொடுத்தேன், ஆனா இந்த துறையில இவ்வளவு பெரிய பிரச்சனை கொண்டு வந்து விட்டுட்டே அப்படின்னு சொல்லி தலைமை தான் அனுப்பிச்சு விட்டுருப்பாங்க. ஸோ போய் பேசிட்டு அந்த மீட்டிங் எல்லாமே ரொம்ப அவசர அவசரமாக நடத்தப்பட்டு முடிச்சுட்டு திரும்ப senthil balaji இன்னைக்கு காலையில சென்னை வந்துட்டாரு. சில பேர் சொல்லலாம் அரசியல் ரீதியா போனாருப்பா, வேற ரீதியா நிர்வாக ரீதியா சில பேரை சந்திக்க போனாரு அப்படின்னு சொல்லலாம். பட் நிர்வாக ரீதியா அரசியல் ரீதியா ஒரு சந்திப்பு நடக்குது அப்படின்னா அது அபிஷியலா சொல்லப்படும். இதை மாதிரி senthil balaji வந்து delhi போறாரு, இந்த காரணத்துக்காக இப்ப திரும்ப வராரு, இவங்களை சந்திச்சாரு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே சொல்லப்படும். பட் இந்த பயணம் அப்படிங்கிறது எந்த திட்டமிடலும் இல்லாம எந்த ஒரு செய்தியும் இல்லாம நைட்டோட நைட்டா முடிஞ்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் ED என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் செந்தில் பாலாஜியோட பேச்சுக்கு அங்க சமாதான கொடி காட்டப்பட்டுதா இல்ல நீ என்னதான் பண்ணாலும் நீங்க என்னதான் சொன்னாலும் நாங்க எங்களுடைய நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு பிஜேபியும் இடியும் உறுதியா இருக்காங்களா அப்படிங்கிற விஷயம் அடுத்தடுத்து தெரிய வரும். அடுத்து ஒரு அமைச்சர் தான் போனாரா அப்படின்னா கிடையாது. இது வந்து உங்களுக்கு வழக்கம் தான். ஒரு ED raid வருது, ஒரு IT raid வருது அப்படின்னா உடனடியாக delhi கிளம்பி போறது அப்படிங்கிறது வழக்கம் தான். இதுக்கு முன்னாடி ஒரு 2 மாசம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், துரைமுருகன் அவருக்கு சொந்தமான தொடர்புடைய இடங்கள்ல ED raid நடந்தது. ஸோ கதிரானந்த் வந்து உடனே delhi கிளம்பி போனாரு, துரைமுருகன் delhi கிளம்பி போனாரு. ஸோ இவங்களுக்கு இவங்களுடைய சொத்துக்கு இவங்களுடைய ப்ராப்பர்ட்டிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா உடனே பதறி போய் delhi கிளம்பி போறது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று தான். பட் நேற்று senthil balaji போனது அவருக்கானது மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த அரசாங்க தலைமை குடும்பம் எல்லாத்துக்கும் சேர்த்து போயிருக்காரு. பட் இன்னைக்கு சட்டத்துறை அமைச்சர் ragupathi delhi போயிருக்காருங்க. நமக்கு தெரியும், 2 நாளைக்கு முன்னாடி தான் அண்ணாமலை சொன்னாரு, சட்டத்துறை அமைச்சர் வந்து ஒரு கிரிமினல் அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தையை பயன்படுத்தியே சட்டத்துறை அமைச்சர் ragupathi ஒரு கிரிமினல் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இன்னைக்கு இந்த சட்டத்துறை அமைச்சர் ragupathi வந்து delhi போயிருக்காரு. ஸோ என்ன காரணத்துக்காக போயிருப்பார் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி. senthil balaji ஏன் போனாரு ஏன் வந்தாரு அப்படிங்கிற விஷயம் ஓரளவுக்கு லீக் ஆயிடுச்சு. பட் இவர் என்னத்துக்காக போயிருக்காரு அப்படிங்கிறது அடுத்தடுத்து தான் தெரிய வரும். இவர் பேசிட்டு இருந்தது தெரியல, ஒரு 2 நாளா என்னென்ன பேசிட்டு இருந்தார் தெரியல. ரொம்ப மோசமா பேசினாருங்க. சுத்தி இருக்க மாநிலங்கள் எல்லாத்துலயும் மது இருக்கு. ஸோ நம்ம மாநிலத்துல மட்டும் எப்படி மது விலக்கு கொண்டு வர முடியும்? ஸோ பக்கத்து ஸ்டேட்ல போய் குடிச்சிட மாட்டாங்களா? இங்கேருந்து பாண்டிச்சேரியில போய் குடிச்சிட மாட்டாங்களா? சும்மா மது விலக்கு மது விலக்குன்னு பேசிட்டு இருக்கீங்க. இங்க விதவைகள் அதிகமா இருக்காங்கன்னு சொல்றீங்க. யாரு குடிக்க சொல்றா? இளைஞர்களை நாங்களா குடிக்க சொல்றோம்? நாங்களா வாங்கன்னு சொல்றோம்? நாங்க தான் குடி வந்து இப்ப கெட்ட பழக்கம்னு எழுதி போடுறோமே, அப்புறம் என்னத்துக்கு குடிக்கிறாங்க அப்படின்னு எந்த அளவுக்கு ஒரு சீரியஸான கண்டென்ட்டை ஒவ்வொரு பெண்களும் உணர்வுபூர்வமா வெறுக்கக்கூடிய இந்த கொடியை பத்தி எந்த அளவுக்கு ஃபன்னா பேச முடியுமோ அந்த அளவுக்கு ஃபன்னா பேசினவர் தான் இந்த சட்டத்துறை அமைச்சர் ragupathi. ஸோ அவர் மேல ஆல்ரெடி ஒரு சொத்து குவிப்பு வழக்கு அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அதை அண்ணாமலை வந்து தோண்டி எடுத்துட்டாரோ, அது சம்பந்தமான டாக்குமெண்ட் வந்து delhi யில மூவ் ஆயிடுச்சோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில தான் இப்போ சட்டத்துறை அமைச்சர் வந்து delhi போயிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு யூகத்தின் அடிப்படையில் சில செய்திகள் அப்படிங்கிறது வெளியாயிருக்கு. ஸோ ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்போ ஒரு பக்கம் இங்கே அசம்பிளி மீட்டிங் நடக்குது, இங்கே சில பிரச்சனைகள் இப்படி இப்படி போயிட்டு இருந்தாலுமே இந்த tasmac scam அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை, அது என்ன மாற்றம் அப்படின்னு சொல்ல முடியாது. பிஜேபி இந்த விஷயத்துல காம்ப்ரமைஸ் ஆகாம நாங்கள் உறுதியாக முடிவு எடுப்போம், நாங்கள் உறுதியாக இல்லை தப்பு செஞ்சவங்களை ஜெயிலுக்கு கொண்டு போவோம் அப்படிங்கிற விஷயத்துல தெளிவாக இருந்தாங்க, எந்த ஒரு மனமாற்றமும் இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம், ஒரு பெரிய சிறை, நிறைய அமைச்சர்கள் இந்த விஷயத்துல வந்து மாட்டுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா இந்தியாவே பார்க்காத ஒரு scam 2G scam மறந்துருக்க மாட்டோம். இந்தியாவிலேயே புகழ்பெற்ற scam னா 2G scam தான். ஸோ இப்போ அதெல்லாம் ஓவர்டேக் பண்ணிட்டு அதெல்லாம் பழசுப்பா, அதெல்லாம் பழைய கதைப்பா அப்படிங்கிற மாதிரி தள்ளி விட்டுட்டு இப்போ tasmac scam அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு அடுத்த பெருமையை தேடி கொடுத்துருக்கு. ஸோ இதில் senthil balaji தலைமை குடும்பம் இவங்க கண்டிப்பாக ஒரு காம்ப்ரமைஸ்க்கு போயிருப்பாங்க அப்படிங்கிறதுல நமக்கு எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா ஆதாரப்பூர்வமாக மாட்டினதுக்கப்புறம் ஃபைட் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது, காலில் விழுந்துடுறது தான் பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். பட் இதுக்கு பிஜேபி இடம் கொடுக்குறாங்களா, இவங்க கூட இணங்கி போகிறாங்களா, இல்லை நடவடிக்கை எடுக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்கள், மக்களுக்கு எதிராக மக்களை வீணடிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்குல்ல, அதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.